சூரியன்னா காசுதான், காசுதான்.
நாடு முழுவதும் கேட்கும் Sooriyan, சூரியன்னா காசுதான் நிகழ்ச்சிக்காக நாங்கள் திருகோணமலை முழுவதுமாக வருகை தந்திருக்கின்ற வேளையிலே நாங்கள் திருகோணமலையிலிருந்து கொஞ்சம் தூரமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கின்றோம். சூரியனுடைய அபிமான நேர்கள் இருக்கின்ற சல்லிக்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த பகுதியில் இருக்கின்ற ஒருவரை சந்தித்து கதைக்க காத்திருக்கின்றோம். வழமை போல நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு அவர்களுடைய பதில் சூரியனாக இருக்குமாக இருந்தால் என்னுடைய கையில் இருக்கின்ற 6000 ரூபாய் அவர்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். இப்பொழுது சல்லிக்கு செல்கின்ற வீதியிலே பெரிய ஒரு சந்தி ஒன்று இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்குது. இது பக்கத்தில் இருக்கின்ற ஒரு வீட்டுக்கு தான் போக போகிறோம். வாங்க, இப்போ ஒரு வீட்டுக்கு தான் போக போகிறோம். வாங்க. தம்பி, தம்பியா தங்கச்சா, வீட்டில் யார் இருக்கா? அக்கா வாங்களே, நாங்கள் ஒரு ப்ரோக்ராமுக்காக வந்து கொஞ்சம் வாங்களே. இது உங்களோட வீடா அது? ஆ சரி. யார் யார் இருக்கீங்க வீட்டில்?
நான் ஹஸ்பண்ட், ரெண்டு பிள்ளைகள்.
ஹஸ்பண்ட் என்ன வேலை செய்கிறாரு?
அவங்க டூரிஸ்ட் போட்டு வர்றவங்க.
இன்றைக்கி வேலைக்கு போயிட்டாரா?
இல்லை இல்லை, வீட்டில் தான் நீங்கள் அதை பார்க்க போயிருக்காங்க.
சரி, உங்களோட பேர் என்னக்கா?
நதியா.
அதிகா. வீட்டில் இது யார் சின்னவங்களாம் இருக்காங்க?
இவங்க ரெண்டு மகன்.
இந்த ஸ்கூல் போகிறாங்களா இல்லை வீட்லையா?
ஸ்கூல் போகிறாங்க.
எந்த ஸ்கூல் போகிறாங்க?
இங்கே சல்லி மகாவித்தியாலயம்.
ஓகே. நதியாட சொந்த இடமே சல்லியா இல்லாட்டி இங்கே வந்திருக்கீங்களா?
நான் திருக்கடலூர், இங்கே கட்டி வந்திருக்கேன்.
சரி, அந்த வீட்டில் வேறு யார் இருக்கா? அந்த
தையல் பழக்கி கொடுக்குறேன் நான்.
நீங்கள் நல்லா தப்பீங்களா?
ஓ.
தையல் கடை வச்சுருக்கீங்களா இல்லாட்டி வீட்டுக்கு வர ஆர்டர் ஏதாவது?
ஓ, ஆர்டர்.
என்ன மாதிரி ஆர்டர் வரும் உங்களுக்கு?
கல்யாண வீடு, சாந்தியோடு, பர்த்டே ஃபங்க்ஷன் அதில் வரும்.
நதியா சொல்லுங்கள், நீங்கள் வீட்டில் என்ன ரேடியோ கேட்பீங்க?
Sooriyan.
என்ன ரேடியோ?
Sooriyan FM.
சூரியனில் என்ன நிகழ்ச்சி கேட்பீங்க?
Sooriyan பொற்கால புதன் கேட்பேன், மற்றது பேப்பர் படியன் கேட்பேன்.
சரி, ஓகே நதியா, நாங்கள் Sooriyan FMல இருந்து வந்திருக்கோம். நீங்கள் Sooriyan கேட்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. Sooriyan நான் காசு தான் நிகழ்ச்சியில் வந்து என்ன யோசிக்கிறீங்க? நம்பலையா?
நான் கேட்பேன் அந்த ப்ரோக்ராம் அடிக்கடி.
இந்தா பிடிங்க, உங்களுக்கு 6000 ரூபாய் காசு தரோம் Sooriyan நான் காசு தான் நிகழ்ச்சியில். கொஞ்சம் எண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
1000, 2000, 3000, 4000, 5000, 6000.
Sooriyan Sooriyan எதிர்பார்த்தீங்களா உங்களை தேடி வந்துடுவோம்?
காசு தான், காசு தான். இல்லை இல்லை, நான் அடிக்கடி நினைக்கிறேன், நான் இப்படி ஒரு சான்ஸ் எங்களுக்கு கிடைக்குமோண்டு. கிடைச்சது சந்தோஷம்.
ஓகே, Sooriyan இவர் சல்லியிலே நாங்கள் சந்தித்த அதிர்ஷ்டசாலி நதிகா.
காசு தான்.
அடுத்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் சூரியனோடு.
இதேபோல் உங்களிடமும் நீங்கள் கேட்கும் வானொலி எது என்று நீங்கள் பயணிக்கும் பஸ்ஸிலோ முச்சக்கர வண்டியிலோ இல்லாவிட்டால் உங்கள் வீட்டிலோ கடையிலோ எங்கும் யாராவது கேட்டால் உங்கள் பதில் சூரியன்னா காசுதான்.